தாயை இழந்த குழந்தைக்கு தந்தை பெண் வேடமிட்டு அன்னையாக மாறிய வீடியோ சோசியல் மீடியாக்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. தாய்லாந்து நாட்டில் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி தாய்லாந்து நாட்டின் அன்னையர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் பள்ளி குழந்தைகள் அவர்களது அன்னையுடன் பள்ளி வருவது வழக்கம். ஆனால் தாய்லாந்தின் உத்தாய் என்னும் பகுதியை சேர்ந்த சாட்சாய் பார்ன் என்பவரின் ஐந்து வயது மகனுக்கு தாய் இல்லை என்பதால் தானே தாயாக மாறி பள்ளிக்கு சென்றுள்ளார். சாட்சாய் பார்னின் மனைவி சில ஆண்டுகளுக்கு முன்னதாக இறந்துவிட்ட காரணத்தால் பள்ளி நிகழ்ச்சியில் தன் மகனது மனம் புண்படாமல் இருக்க வேண்டும் என விரும்பிய சாட்சாய் பெண் வேடமிட்டு தன் மகனுடன் பள்ளிக்கு சென்றுள்ளார். இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரலாகியும் வருகிறது.